Maharasankanranthi பண்டிகையை ஒட்டி ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்ல படையெடுத்திருப்பதால் Tirupur ரயில் நிலையம் நிரம்பி வழிகின்றது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார். சுரேஷ்குமார், தற்பொழுது இந்த Maharasankanranthi பண்டிகையை ஒட்டி Tirupur இல் வேலை பார்த்து வரக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். தற்பொழுது ஏதேனும் சிறப்பு ஏற்பாடுகள் ரயில் நிலையத்தில் செய்யப்பட்டிருக்கின்றதா, என்ன நிலவரம்?
பின்னலாடை நகரான Tirupur இல் சுமார் 4 லட்சம் வடமாநில தொழிலாளர்கள் தங்கி பணியாற்றிட்டு வராங்க. இவர்கள் தீபாவளி, ஹோலி, மகர சங்கராந்தி போன்ற பண்டிகைகளுக்கு தங்கள் சொந்த ஊருக்கு செல்வதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. இந்த நிலையில் தமிழகத்தில் பொங்கல் கொண்டாடுவதைப் போலவே வரும் ஜனவரி 14ஆம் தேதி வட மாநிலங்களில் மகர சங்கராந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதற்காக Tirupur இல் தங்கி பணியாற்றும் வடமாநில தொழிலாளர்கள் தங்களது சொந்த ஊருக்கு செல்ல 2 நாட்கள் முதல் 3 நாட்கள் வரை ஆகும் என்பதால் இன்று முதல் தங்களது சொந்த ஊருக்கு புறப்பட துவங்கியிருக்காங்க. இதனால் Tirupur ரயில் நிலையத்தில் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இன்று Tirupur வழியாக சென்ற டாடா, தன்பாத், பிலாஸ்பூர் போன்ற எக்ஸ்பிரஸ் ரயில்களில் படிக்கட்டில் நின்று பயணம் மேற்கொண்டனர். அதே போன்று இன்று மாலை செல்லக்கூடிய நிஜாமுதீன், கோரக்பூர், டெல்லி போன்ற ரயில்களிலும் கூட்டம் அதிகளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக மத்திய ரயில்வே காவல்துறையினர் 50க்கும் மேற்பட்டோர் சுழற்சி முறையில் Tirupur ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். அதுபோல தற்கொலை சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் வரிசையாக நின்று அவர்களை ஏறி செல்லும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக காவல்துறையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரீதா.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 500009.